இங்கே விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அரசு பணியாளர்கள் மற்றும் ரத்தத்தை வேர்வையாக்கி உதிரத்தை உரமாக்கி உலகிற்கே உணவு படைக்கக்கூடிய எனதருமை உழவர் பெருமக்கள், விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, ஐயா, இது விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம். இங்க குறை தீர்க்கின்றதா என்று விவசாயிகள் வந்தால் எந்த குறையும் தீர்ப்பதே கிடையாது. ஒரு முறைக்கு பல முறை மனுக்கள் கொடுத்தும் மனு அனைத்தும் குப்பை தொட்டிக்கு தான் போகுது. இப்ப அண்ணன் ஒருத்தர் சொன்னாங்க, பேங்க்ல லோன் வாங்கினேன், இன்னொருத்தருக்கு சாட்சி போட்டேன்னு. அந்த சாட்சி போட்டு நம்ம வட்டி கட்டலினா அந்த பேங்க் வட்டிக்கு மேல வட்டி போட்டு பெனால்டி போடுது. ஆனா அந்த விவசாயிக்கு பத்திரம் வரலினா அந்த சட்டமே சொல்லுது, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். உடனடியா அவருக்கு எத்தனை நாட்கள் காலம் கடத்தியிருக்கின்றார்களோ அதற்குண்டான அபராதத்தோடு லீடு பேங்க் மேனேஜர் அவர்கள் உடனடியாக கவனத்தில் எடுத்து எந்த மேனேஜர் அதை கொடுக்க தவறினாரோ அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை பரிந்துரைக்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இங்க தலைமைச் செயலாளருடைய உத்தரவுக்கு யாரும் கட்டுப்படுவதே கிடையாது. இங்க 6 அரசு அலுவலர்கள் யாரு விவசாயி என்றே தெரியவில்லை. முதல் ஐடி கார்டு போட்டிருக்காங்களா? 37க்கு மேற்பட்ட துறையை சேர்ந்தவங்க இருக்கு, 8 ஒன்றியங்கள் இருக்கு. எத்தனை பேர் வந்திருக்காங்க? கேட்டா நெடுஞ்சாலை வரல, பள்ளிக்கல்வித்துறை வரல. இப்படி எந்த துறை அலுவலர்கள் மாவட்ட
இங்க பாருங்க, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசாதீங்க. நெடுஞ்சாலைத்துறை அலுவலர் வந்துட்டாரு. அவருக்கு சென்னையில செக்ரட்டரியேட்ல இருந்து சட்டசபை சம்பந்தமா வீடியோ
சார் கூட்டம் அவர் சௌரியத்துக்கு இல்லைங்க. கூட்டம் தொடங்கும் போது
இல்லைங்க, சொல்றதை கேளுங்க. நீங்க கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் சட்டசபை சம்பந்தமா அறிவிப்புக்கு கேட்டு உட்கார வச்சு அவர் உட்கார வச்சுட்டாங்க. அவர் வீடியோ கான்ஃபரன்ஸ் முடிச்சு இப்போ ஓடியாரு. ஒரு அலுவலருக்கு ஒரு பணி இல்லை. நீங்க எல்லாத்தையும் குருட்டு போகல பேசிட்டு இருக்காதீங்க.
குருட்டு போக்குல இல்லைங்க.
அப்புறம் என்னங்க, ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
கூட்டம் தொடங்கும் போது இங்க இருக்கணும், கேள்விக்கு பதில் சொல்றேங்க
இப்ப இங்க இருக்கிற பல துறை அலுவலர்களுக்கு பல பணிகள் வீடியோ கான்ஃபரன்ஸ்லயும் அதுலயும் இதுலயும் நடக்குது. அந்த ரிவ்யூ எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால சில துறைகள்ல அங்க இருக்கிறாங்க. அங்க செக்ரட்டரியேட் லெவல்ல மீட்டிங் நடக்கிறது முக்கியமா, நம்ம மாவட்ட அலுவலர் நடக்கிற முக்கியமா? முக்கியம் தான். அதுக்காக தான் அடுத்த நிலை அலுவலர்கள் அனுப்புறாங்க. ரெண்டாவது வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சடங்கு முறையா செஞ்சுட்டு இருக்க மாட்டோம். இங்க ஒரு 10 பேர் 100 பேர் கோரிக்கை கொடுத்தாங்கன்னா அதுல அட்லீஸ்ட் 5-10 பேருக்காவது அந்த குறை நிவர்த்தி ஆச்சுன்னா அதுவே ஒரு சாதனை தான், கூட்டத்தோட சாதனை.
சார்.
100க்கு 100 எங்கங்க சாதனை?
ஒரு முறை கொடுக்கிற மனுவுக்கு பல முறை கொடுத்தாச்சு.
ஏங்க நீங்க நான் ஒண்ணு சொல்றேன். அவரு ரெஸ்பெக்டட் சீஃப் செக்ரட்டரியா லெட்டர் எழுதியிருக்காரு, எந்த மனுவுக்கு எந்தெந்த தேதியில எத்தனை நாள்ல முடிவு செய்யணும்ட்டு. சிக்கலே இல்லாத ஒரே ஒரு விஷயம், சின்ன விஷயமா இருந்தா 3 நாள்ல முடிவு பண்ண சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் கணக்கு இருக்கு. பல நீண்ட கால கோரிக்கை, நிறைய நிதியை ஏற்படக்கூடிய கோரிக்கைகள், அதெல்லாம் வந்து ரொம்ப நாள் தான் போயிட்டு இருக்கோம். ஃபண்டு எங்களுக்கு வரணும், ஆர்டர் வரணும், வந்தா தான் அதை செய்ய முடியும்.
அதனால இந்த ஆய்வு கூட்டத்தை பத்தி நீங்க குறை சொல்றதை நிறுத்துங்க முதல்ல இதோட.
சார் குறை சொல்லல, மக்களுக்கு விவசாயிகளுக்கு தீர்வு. இது கூட்டமே குறை தீர்க்க கூட்டம் தானே, அது நடக்கலைங்கிறது தான் சொல்றோம்
இல்ல உங்க முன்னிலையிலே எத்தனை பேர் எத்தனை பேரை பாராட்டிட்டு போனாங்க, எத்தனை துறை அலுவலர்களை வேலை நடந்துச்சு.
சார். பாராட்டுக்கிறதுக்கு நான் அதை தான் சொல்றேன்ல,
நான் அதை இங்க பாருங்க, நாங்க பாராட்டையும் விரும்ப மாட்டோம், குறைபாடுகளையும் சீக்கிரம் சரி செய்யணும்னு தான் எதிர்பார்த்து தான் செய்யணும்.
அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
ஆமா, நீங்க பொத்தம் பொதுவா பேசுறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. குறிப்பிட்டு ஏதாவது கேஸ் இருந்தால் அதை பற்றியும் பேசுங்க.
இருக்கு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமா 14 ஆவணங்கள் கேட்டு கடந்த 1.5 வருஷமா போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த ஆவணங்கள் வரல. தென்னிலை பகுதியில் 2023 இருந்து கேட்டிருக்கோம்.
என்ன ஆவணங்க?
மின் தொடர்பு ஆவணங்கள் கேட்டு இது வரைக்கும் இந்த ஆவணங்கள்
மின் தொடர்பு
நீங்க ஆர்டிஐல கேட்டிருக்கீங்களா?
கொடுக்கல. என்னங்க சார்?
தகவல் பெறும் உரிமை சட்டம்.
மாவட்ட அலுவலகத்தில் கேட்டிருக்கோம்.
இல்ல தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அவங்ககிட்ட கேட்டீங்களா ஆவணம்?
இல்ல இல்ல தகவல் உரிமை
அதுல நீங்க ஒரு பக்கத்துக்கு இல்ல ஒரு ஆவணத்துக்கு 2 ரூபா 5 ரூபான்னு பணம் இருக்கு. அதை கட்டி நீங்க டைம் கோக்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஆவணங்களை நகல் கொடுப்பாங்க. இருந்ததுன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான்.
அதே மாதிரி மின்சாரம் அந்த மின்
மாவட்ட ஆட்சியர், முன்னால் இருந்த மாவட்ட ஆட்சித் தலைவரும் இப்போ இருக்கிற ஆட்சித்தலைவரும் ரெண்டு தபால் வந்து டிரான்ஸ்பிகோ மின்துறைக்கு வந்து தபால் கொடுத்துருக்கிறீங்க. அவங்க வந்து உடனடியாக கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. சர்டிஃபிகேட் காப்பி கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் சர்டிஃபிகேட் காப்பியே கொடுக்கலீங்க. 14 ஆவணங்கள் நம்ம ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் போகிறோம், சர்டிஃபிகேட் காப்பியெல்லாம் போக முடியாதுங்க. அது இந்த சமாச்சாரம் பல முறை வந்து நானே கூட்டத்தில் பேசியிருக்கேன். அது எது இது வரைக்கும் சர்டிஃபிகேட் காப்பி வாங்கி கொடுக்கலீங்க.
இல்ல நீங்க இங்க பாருங்க, தகவல் உரிமை ஆணையத்தின் சட்டத்தின்படி
தகவல் உரிமை சட்டத்துக்கு எப்படி சார் போகிறது? நீங்கள் வாங்கி கொடுக்க சொல்லி நீங்களே உத்தரவு கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த கலெக்டரும் உத்தரவு போட்டிருக்காரு, அவர் கொடுக்கலைங்கிற
நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. தகவல் அறியும் சட்டத்தின்படி நீங்க அவங்ககிட்ட கேட்டு அவங்க கொடுக்கலாம். அதுக்கடுத்து மேல்முறையீடு இருக்கு, அப்பீல் கொடுங்க. அதுவும் இல்லைன்னா ஸ்டேட் லெவல்லே மாநில ஆணையம் இருக்கு.
சார். சார் ஹைகோர்ட்
சார், ஆணையத்துக்கு போயிட்டு வரலாம் 3 வருஷம் சார் சுத்தமா.
இல்ல சார், ஹைகோர்ட்ல
இப்படியே ஒவ்வொரு முறை கேட்டு ஆவணங்கள் போயிட்டே இருக்கிறீங்களா?
2022 போட்டதுக்கே இது வரைக்கும் ஆணையத்துல பதில் இல்லை.
இங்க பாருங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
கேட்கல, அதுக்காக தான் கேட்கறோம்.
இப்ப கொடுத்த தகவல் உரிமை சட்டத்துல யாருக்கு கொடுத்துருக்கா, எந்த தேதிக்கு கொடுத்துருக்கா, எந்த நம்பர்னு எனக்கு கொடுக்க சொல்லுங்க.
அரசு அலுவலகம் வந்து வெளிப்படையான நிர்வாகம் சார், அது கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம் சார்?
நாங்க அவங்களுக்கு மேல்முறையீட்டு அலுவலராக மாவட்ட நிர்வாகத்துல இருக்கிறவங்க செஞ்சு உங்களுக்கு கொடுக்க சொல்லுவோம்.
சார் தபால் மேல்முறையீடுக்கே ஒன்றும் இல்லை சார். நீங்க வாங்கி கொடுக்கணும். ஹைகோர்ட் உத்தரவுப்படி ஹைகோர்ட்ல உத்தரவு போட்டிருக்காங்க. ஹைகோர்ட் வந்து மாவட்ட தலைவர்
இல்ல நீங்க 16 வகையான ஆவணங்கள் எந்த அலுவலர் எந்த துறையில கொடுக்காம இருக்காரு அதை எழுதி கொடுங்க. நீங்க என்கிட்ட பார்ப்போம்.
சார்
அதே மாதிரி இழப்பீடு
இருக்கிற ஆவணத்தை அவர் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கு, இல்லாத ஆவணத்துக்கு இல்லைன்னு சொல்லுவார்.
சார் சர்டிஃபிகேட் காப்பி தான் கேட்கறோம். இல்லை ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் போக முடியாது
ஹைகோர்ட்டுக்கு நான் உங்களை போக சொல்லிங்க.
சார்.
சார், எங்களுக்கு இழப்பீடு பத்தல அப்படிங்கிறங்க.
வேற வழி இல்லை.
அடுத்து நீதிமன்றம் செல்றதுக்கு ஆவணம் இருந்தால் தான் சார் செல்ல முடியும். நீதிமன்றத்தில் நாங்கள் ஆவணமே இல்லாமல் எப்படி சார் நாங்கள் நீதிமன்றத்தை அணுக முடியும் சார்?
ஏங்க நீங்க அது எந்த சர்வே நம்பரு, எந்த கேஸு,
அது 1.5 ஆண்டு காலம் என்னோட தொடர் போராட்டத்தில் கேட்டுக்கிட்டே தான் சார் இருக்கிறா.
ஏ நிறைய தபால் கொடுத்தாச்சு.
எந்த சர்வே நம்பரும் ஒவ்வொரு மாதமும் சார் டிஆர்எஸ் சார், ஆர்டிஓ sir இருந்தாங்க, டிஆர்எஸ் சார் இருந்தாங்க, நீங்கள் இல்லை அந்த அப்புறம் வேறு மாவட்ட ஆட்சியர் இருந்தாங்க. நாங்கள் 1.5 ஆண்டு காலம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் 14 ஆவணம் கேட்டுக்கிட்டு தான் சார் இருக்கோம். 1.5 ஆண்டு காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இழப்பீடு கிடைக்கல. எனது போர்வெலுக்கு இழப்பீடு வரணும் சார். அவ்வளோ 2 வருஷம் ஆகுது. போர்வெலுக்கு மேலே கம்பி லைன் போயிடுச்சு, இழப்பீடும் கிடைக்கல. அதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அவங்க இபி மின்துறை வாரியத்தில் திருச்சியில் கேட்டோம்னா சார், திருச்சியில் கேட்டோம்னா திருச்சியில் வந்து பதில் வச்சிருக்கோம் வரட்டு அப்படிங்கிறாங்க சார்.
இந்த நீங்க சொல்ற அந்த 16 ஆவணத்தை நான் ஆடியோ
பதில் வந்து
சார் ஹச்டி லைன் பார்க்குற திருச்சி டிவிஷனில் தான் சார் பார்த்துட்டு இருக்காங்க சார். அந்த 14 ஆவணங்களும் அவங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க சார். அதை தான் அந்த டிவிஷனில் கேட்டுட்டு இருக்காங்க சார். இன்னும் அவங்க கொடுக்கலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க sir.
டான்ஜெட்கோ அது என்னன்னு ஃபாலோ பண்ணிட்டு உடனே கொடுக்க சொல்லுங்க.
Division HT line division sir.
நீங்கள் அதை மானிட்டர் கொடுக்க சொல்கிறவங்க.
சார் அந்த இழப்பீடு கிடைக்கவே இல்லைங்க சார். இழப்பீடுக்கு ஆழ்துளை கிணத்துக்கு இழப்பீடு கேட்டிருக்கிறாங்க. இழப்பீடுக்கு சார் நிதி கொடுத்தா தான் இழப்பீடு இவ்வளோ ஃபிக்சேஷன் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க சார். ஃபிக்சேஷன் பண்ணால் நிதி கொடுத்தா தாங்க சார் அடுத்து எனக்கு 10 எனக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு நீதிமன்றத்தை சொல்றதுக்கு அதுக்கு எதுக்கான தொகை கொடுத்தா தாங்க சார் ஆகும். எதுவுமே இல்லாமல் அன்னைக்கு அந்த அவசர கதியில் மாவட்ட நிர்வாக காவல்துறையை வச்சு நீங்கள் அந்த உங்கள் திட்டத்தை செயல்படுத்திட்டீங்க. விவசாயிகளோட கதி இப்போ வந்து அனாதியாக தான் நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு என்ன கேட்குறீங்க சார்? நாங்கள் 2 வருஷமாக கேட்குறோம், பதில் வருது, கேட்குறோம், பதில் வருதுங்க சார்.
இங்க பாருங்க, நான் ஒன்று சொல்றேன். ஆடியோவை இப்போ உங்களுக்கு நோடல் ஆஃபீஸராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க அவர்கிட்ட பார்த்து
குளித்தலையிலேருந்து பஞ்சமுட்டி வழியாக பழனிக்கு ஒரு பேருந்து போயிருக்கு, தரவண்டி வழியாக தற்சமயம் போகல. இந்த வழியாக இயங்கினா நல்லா இருக்குங்கிறத கேட்டுக்கிறேன். இதை வந்து காலம் கடத்தாமல் இந்த நாளில்
இப்போ கார்பரேஷன் டிஎன்எஸ்டிசி ஒரு 5 ரூட்டு புதுசு இப்போ கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிக்கிற போட்டிருக்கீங்க லிஸ்ட்.
மகிழிப்பட்டிக்கும் பிள்ளாப்பாளையத்துக்கும் இடைப்பட்ட சாலைன்னு வச்சுங்களேன்.
சரிங்க சார்.
அடுத்து செந்திலாவடி கிராமத்தில் பாலப்பட்டியில் கோகிலாங்கிற.
என்ன ஸ்கோப் இருக்குன்னு பார்த்து சார்.
இந்த கோகுலம் பஸ் ஸ்டாண்டில் இந்த உணவுப் பொருள் தயார் பண்ணுறது வந்து ஒரு 2 வருஷமா ஓடவே இல்லை. இந்த பிரைவேட் பஸ்ஸில் தான் கூட்டம் ஏற முடியுது, ஏற்ற வயசானவங்களாம் ஏற முடியல. அது தயவு செய்து அந்த
தொடங்கும் போது இங்க இருக்கணும் கேள்விக்கு பதில் சொல்றேன்.
ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க. இப்ப இங்க இருக்கிற பல துறை அலுவலர்களுக்கு பல பணிகள் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்லயும் அதுல இதுலயும் நடக்குது. அந்த ரிவ்யூ எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சில துறைகள்ல அவங்க இருக்கிறாங்க. அவங்க செக்ரட்டரி லெவல்ல மீட்டிங் நடக்கிறது முக்கியமா, நம்ம மாவட்ட அளவில் நடக்கிற முக்கியமா? முக்கியம் தான். அதுக்காக தான் அடுத்த நிலை அலுவலர்கள் அனுப்புறாங்க. ரெண்டாவது வந்து நம்பிக்கை இல்லாதது ஒரு விஷயத்தை நம்ம சடங்கு முறையை செஞ்சுட்டு இருக்க மாட்டோம். இங்க ஒரு 10 பேர் 100 பேர் கோரிக்கை கொடுத்தாங்கன்னா அதுல அட்லீஸ்ட் 5-10 பேருக்காவது அந்த குறை நிவர்த்தி ஆச்சுன்னா அதுவே ஒரு சாதனை தான், கூட்டத்தோட சாதனை. 100க்கு 100 எங்க சாதனை லெட்டர் எழுதியிருக்காரு.
ஒரு முறை கொடுக்கிற மனுவுக்கு பல
எந்த மனுவுக்கு எந்தெந்த தேதியில எத்தனை நாள்ல முடிவு செய்யணும்னு. சிக்கலே இல்லாத ஒரே ஒரு விஷயம், சின்ன விஷயமா தான் 3 நாள்ல முடிவு பண்ண சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் கணக்கு இருக்கு. பல நீண்ட கால கோரிக்கை, நிறைய நிதியை ஏற்படக்கூடிய கோரிக்கைகள், அதெல்லாம் வந்து ரொம்ப நாள் தான் போயிட்டு இருக்கோம். ஃபண்டு எங்களுக்கு வரணும், ஆர்டர் வரணும், வந்தால் தான் அதை செய்ய முடியும். அதனால இந்த ஆய்வு கூட்டத்தை பத்தி நீங்க குறை சொல்றதை நிறுத்துங்க முதல்ல.
சார் குறை சொல்லல, மக்களுக்கு விவசாயிகளுக்கு தீர்வு கூட்டமே குறைதீர்க்கும் கூட்டம் தானே, அது நடக்கலைங்கிறது தான் சொல்றோம்
இல்ல உங்க முன்னிலையிலே எத்தனை பேர் எத்தனை பேர் பாராட்டிட்டு போனாங்க, எத்தனை துறை அலுவலர்கள் வேலை நடந்துச்சுன்னு.
சார். பாராட்டுங்கிறது நான் அதை தான் சொல்றேன்ல, பாராட்டு
நான் அதை இங்க பாருங்க, நாங்க பாராட்டையும் விரும்ப மாட்டோம், குறைபாடுகளையும் சீக்கிரம் சரி செய்யணும்னு தான் எதிர்பார்த்து தான் செய்யணும்.
அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
அவங்க நீங்க பத்தாம் பேசுறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. குறிப்பிட்டு ஏதாவது கேஸ் இருந்தால் அதை பற்றி பேசுங்க.
இருக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமா 14 ஆவணங்கள் கேட்டு கடந்த 1.5 வருஷமா போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த ஆவணங்கள் வரல. தென்னிலை பகுதியில 2023ல இருந்து கேட்டிருக்கோம்.
என்ன ஆவணங்க?
மின் தொடர்பாக ஆவணங்கள் கேட்டு இது வரைக்கும் இந்த ஆவணங்கள் கொடுக்கல.
நீங்க ஆர்டிஐல கேட்டிருக்கீங்களா?
வேணுங்க சார், மாவட்ட அலுவலகத்தில் கேட்டிருக்கோம்.
தகவல் பெறும் உரிமை சட்டம் இல்ல தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அவங்கள்ட்ட கேட்டீங்களா ஆவணம்?
இல்ல தகவல்.
அதுல நீங்க ஒரு பக்கத்துக்கு இல்ல ஒரு ஆவணத்துக்கு 2 ரூபா 5 ரூபா பணம் இருக்கு. அதை கட்டி நீங்க கேபியல் கோக்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஆவணங்களை நகல் கொடுப்பாங்க. இருந்ததுன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி மின்சாரம் அந்த மின்
சர்டிஃபிகேட் காப்பி தான் கேட்கணும். இல்லை ஹைகோர்ட்டு நாங்கள் போக முடியாது
ஹைகோர்ட்டுக்கு நான் உங்களை போக சொல்லிங்க.
சார், வேற வழி இல்லை.
எங்களுக்கு இழப்பீடு பத்தல அப்படிங்க. அடுத்த நீதிமன்றம் செல்றதுக்கு ஆவணம் இருந்தால் தான் சார் செல்ல முடியும். நீதிமன்றத்தில் நாங்கள் ஆவணமே இல்லாமல் எப்படி சார் நாங்கள் நீதிமன்றம்?
ஏங்க நீங்க அது எந்த சர்வே நம்பரு, எந்த கேஸு,
சார் அது 1.5 ஆண்டு காலம் என்னோட தொடர் போராட்டத்தில் கேட்டுக்கிட்டே தான் சார் இருக்கிறா. எந்த சர்வே நம்பரும் ஒவ்வொரு மாதமும் சார்கள் டிஆர்ஓ சார், ஆர்டிஓ சார் இருந்தாங்க, டிஆர்ஓ சார் இருந்தாங்க, நீங்கள் இல்லை, அந்த அப்புறம் வேறு மாவட்ட ஆட்சியர் இருந்தாங்க. நாங்கள் 1.5 ஆண்டு காலம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் 14 ஆவணம் கேட்டுக்கிட்டு தான் சார் இருக்கோம். 1.5 ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கேன். அது இழப்பீடு கிடைக்கல. எனது போர்வெலுக்கு இழப்பீடு வரணும் சார். அவர் 2 வருஷம் ஆகுது. போர்வெலுக்கு மேலே கம்பி லைன் போயிடுச்சு, இழப்பீடு கிடைக்கல. அதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அவங்க இபி மின்துறை வாரியத்தில் திருச்சியில் கேட்டோம்னா சார், திருச்சியில் கேட்டோம்னா திருச்சியில் வந்து பதில் வச்சிருக்கா வரட்டும் அப்படிங்கிறா சார்.
இந்த நீங்க சொல்ற அந்த 16 ஆவணத்தை நாங்க ஆடியோ
15 மாசம் மனு கொடுத்துருங்க, ஒரே பதில் சொல்றாங்க.
பேசுங்க பேசுங்க.
பேசாதீங்க பேசாதீங்க, எதுக்கு வர்றீங்க?
அட பேச மூணு பேசுங்க பேசுங்க.
3/11/2023 சென்னிலை கீழ்வாழ் கிராம சர்வே எண் 1180.
நிறைய விவசாயிகள் வர்றவங்க எல்லாம் வேலை இல்லாம வர்ற மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க? இந்த மீட்டிங் ஒண்ணு வேஸ்ட், எதுக்கு நடத்துறீங்கன்னு கேக்குறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இனிமேல் வேணாம்னு ஏதாவது சொன்னாங்கன்னா நாங்க அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவோம்.
உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க.
நீங்க வந்து ஒருத்தருக்காக ஒரு விஷயத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்து இருக்காதீங்க. அந்த பழக்கத்தை முதல்ல நிறுத்துங்க.
சார் எல்லாத்தையும் கேட்கல சார். நான் என்ன யாரை பத்தி பேசுறேன் சார்?
நீங்க அந்த மனுவை இப்ப கொடுங்க, அந்த மனுவை கொடுங்க. 2 நாள்ல ஆக்ஷன் எடுக்க சொல்லி அதிகாரிகிட்ட நான் போட்டு
மனு மாசம் மாசம்
சரி, புகழூர் வட்டாரத்தில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு
இங்க பாருங்க.
மாமூல் வாரமாக சார்.
நம்ம ஜெயக்குமார் சார் இருக்காங்களா? இல்லை பார்த்து சார் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க சார்.
ஜெயக்குமார், நீங்களும் தாசில்தார் போய் பார்த்து 2 நாள்ல எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க.
கண்டிப்பா ஐயா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடட்டும், நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.